பாவையின் ரகசியம் அத்தியாயம் பத்தொன்பது. குமரனோ நீதிமன்றத்திற்கு தன் வக்கீல் மற்றும் காவல் அதிகாரிகளோடு வர அவனின் முன்னே வந்து நின்றான் வசந்த். வந்த வேகத்தில் அவனின் சட்டையை பற்றியவனோ, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா, ஆனந்திய கொன்னுட்டேல என்க ஒரு நொடி அதிர்ந்த ஹச்சாரான குமரனும் அப்படியே பார்வையை மாற்றினான். என்னடா சொல்ற நீ? ஏய், எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சியா? இன்னைக்கு இருக்குடா உனக்கு என்க அதே நேரம் உடன் இருந்தவர்கள் பிரித்து விட்டனர். வசந்த் ஏற்பாடு செய்திருந்த வக்கீலும், வாங்க சார், நம்ம உள்ளுக்கு போய் பார்த்துக்கலாம் என கூறி அழைத்துச் செல்ல சென்றனர். உள்ளே குமரன் நீதிபதியின் முன்னே வந்து நிற்க அவர்களுக்காக வழக்கு ஆரம்பித்தது. குமரன் செய்த குற்றத்திற்கான தண்டனை கூறும் நொடி வசந்தின் வக்கீல் தடுத்தார். இங்கே நிற்பவர் விபச்சார தொழில் செய்து மட்டுமல்லாமல் கொலையும் செய்திருக்கிறார் என்க எனது கட்சிக்காரர் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டினை விதிக்கிறார். இல்ல, எங்ககிட்ட ஆதாரம் இருக்கு என கூறி தங்களிடம் இருந்த ஆதாரம் முழுவதையும் கொடுத்தார். அதில் ஆனந்தியை காரில் கடத்தி ஹோட்டலுக்குள் மயங்கிய நிலையில் அழைத்துச் சென்றது, பின் மறுபடியும் அவளை அழைத்து கொண்டு வந்தது, இறந்ததாக வந்த பிரேக்கிங் நியூஸ், தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தது, இதுவரை அதனை கிடப்பில் போட்டது என்று அனைத்தும் இருந்தது. வசந்த் அழைத்து அவனிடம் விசாரணை நடத்த அவனோ தங்களின் காதல் விஷயம் அவள் கடைசி நிமிஷம் வர சந்தோஷமாக இருந்ததையும் இவனுக்கு துணையாக காவல் அதிகாரிகள் இருப்பதையும் கூறினான். எந்த போலீஸ் இவனுக்கு துணையா இருக்கு? நீதிபதி கேட்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்க ஏரியா போலீஸ் என்க அங்கே நிதினும் இருக்க அவனை அழைத்து விசாரித்தனர். எதுக்காக நீங்க இவரை உதாசீனப்படுத்தினீங்க? சார், அந்த பொண்ணு இறந்தது சூசைட் தான் சார். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பாலியல் ரீதியா துன்புறுத்தினதா இல்ல சார், தண்ணியால தான் இறந்ததா இருந்தது. நான் தான் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் கிட்ட கொடுத்தேன். அப்படி இருக்கும்போது எப்படி சார் அந்த பொண்ணை கொல்ல முடியும்? இல்ல, இவன் பொய் சொல்றான். அப்போ இந்த வீடியோக்கு என்ன அர்த்தம் கேளுங்க சார் என்று தன் ஆத்திரத்தை அடக்க முடியாது கத்த அவர்களுக்குமே அந்த நொடி என்ன பொய் சொல்வது என்று தெரியவில்லை. உடனே நிதின் முன்னே வந்து, சார், நாங்க விசாரிச்சு வர அப்ப எந்த தப்பு இல்லைன்னு நினைச்சுதான் விட்டுட்டோம். இப்ப நீங்க அனுமதி கொடுத்தா நாங்க இதுக்கப்புறம் விசாரிக்கிறோம் சார் என்று அப்போதைக்கு குமரனை காப்பாற்ற நிதின் கூற, குற்றம் சாட்டப்பட்டவரின் மீது போதுமான ஆதாரம் இல்லை என்பதை இந்த வழக்கை நீடிக்க உத்தரவு பிறப்பிக்கிறேன். வருகிற பதினாறாம் தேதி இந்த வழக்கு தொடரும். அதுவரை குற்றம் சாட்டப்பட்டவர் ஜாமீனில் வெளியே இருப்பார் என்று நீதிபதி முடித்துவிட அங்கிருந்து கூட்டம் கலைந்தது. வெற்றி சிரிப்போடு குமரன் செல்ல சீரும் நாகமாய் துடித்தான் வசந்த். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை என்கிட்ட ஏன் நீங்க சொல்லல? அதை கேட்பாங்கன்னு எனக்கு தெரியல சார். ஒருவேளை அந்த ரிப்போர்ட் தப்பா இருக்கலாம்ல சார். அதுக்கு வாய்ப்பே இல்லை. பணத்தை கொடுத்து மாத்திருக்கலாம்ல என்க வக்கீலும் வாய்ப்பு இருக்கிறது என்றார். வசந்திடம் எந்த தகவலும் வரவில்லை என்பதால் இரவு நேரம் போல் அஞ்சனாவே அவனுக்கு அழைக்க அழைப்பினை எடுத்தான். கினாச்சி, அவனுக்கு தண்டனை கிடைச்சதா?
இல்லை என்றவனோ இன்று நடந்த அனைத்தையும் கூற கூறினான். ஷே, இப்படி நடந்து போச்சே, எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படி இப்பவே அவனை கொல்லணும் போல இருக்கு என்று அன்று நந்தன் கூறியதைத்தான் இன்று ஆவேசமாய் அஞ்சனா கூறினாள். அப்போ நாளைக்கு அந்த ஜிஹெச் போய் விசாரிக்கலாம். எப்படியும் இதை போலீஸ் விசாரிக்கத்தான் போறாங்க, என்ன மாதிரி கொண்டு வராங்கன்னு பார்க்கலாம் என்கவே பொறுமையிலிருந்து காத்திருக்க தயாரானாள். அலுவலகத்தில் அமர்ந்திருந்த அஞ்சனா எதையோ யோசித்தவாறு இருக்க அவளின் தோள்பட்டையில் கரம் வைத்தான் நந்தன். பலமுறை அழைத்தும் அவளிடமிருந்து பதிலே இல்லாமல் இருக்க கரத்தினை வைத்து தொற்ற நொடியே சட்டென பின் திரும்பினாள். சாரி சாரி கூப்பிட்டேன், ஆனா பதிலே இல்லை, அதான் என்க. என்ன வேணும் உங்களுக்கு? எரிச்சலோடு கேட்கவே அவளின் மனநிலை சரியில்லை என்பதை புரிந்து கொண்டான். இன்னைக்கு நைட் எங்கேயாவது லாங் டிரைவ் போலாமா? வாட்? உங்களோட மனசு கொஞ்சம் ரிலாக்ஸான ஃபீல் இருக்கும், அதான். எனக்கு ஏதாவது கஷ்டம் வந்தா அப்படித்தான் பண்ணுவேன் என்றதும் சில நொடி யோசித்தவளோ பின் சரி என்றாள். அன்றைய இரவினை நெருங்கும் நேரம் வேலை முடிந்து இருவரும் வெளியே வர, எப்படி எதுல போக கேட்க, எங்க வீட்டில் கார் இருக்கு, எடுத்துட்டு வந்துடுறேன், வந்ததும் கால் பண்றேன், நீங்க ஹாஸ்டல்ல வெயிட் பண்ணுங்க, உங்களோட நம்பர் கொடுங்க. கண்டிப்பா தரணுமா? அப்புறம் எப்படிங்க போக முடியும் என்க அவளும் கொடுக்கவே குறித்து கொண்டவனோ அவளிடம் கூறி சென்றான். இரவு பத்து மணி போல் ஹாஸ்டலுக்கு வந்த நந்தன் அஞ்சனாவிற்கு அழைக்க புதிதாக நம்பரை கண்டதும் அவன்தான் என புரிந்தது. ஹலோ, நான் தான் நந்தன், கீழே வெயிட் பண்றேன் என்க. இதோ வரேன் என கூறி அடுத்த ஐந்து நிமிடத்தில் கீழே வந்தாள். காரில் முன்னே வந்து ஏறிக்கொள்ள இருவரும் பயணிக்க ஆரம்பித்தனர். எங்க போறோம் இப்ப? அப்படியே கொஞ்ச நேரம் லாங் டிரைவ். மனசை விட்டு எதையும் யோசிக்காதீங்க, பாட்டு போட்டு விடுறேன் கேளுங்க, என்கிட்ட எதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா பேசுங்க என கூறி தன் பயணத்தை ஆரம்பிக்க அவனோடு தனிமையில் செல்வது கூட பிடித்திருந்தது. இந்த போராட்டத்தில் இவன் துணையாக வரவில்லை என்றாலும் தனக்கு ஆறுதல் கொடுப்பதாக நெஞ்சம் நினைக்க அவ்வப்போது ஓரவிழியால் அவனை கண்டாள். சிறிது நேரம் சொல்ல, ஏதாவது பேசலாம்ல என்க. என்ன பேச? உங்களுக்கு என்ன பிடிக்குமா? என்னது? அது உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கேட்டேன் என்கவே அவன் முதலில் கூறிய வார்த்தையை அப்படியே மாற்றுவது உணர்ந்து புன்னகைத்தாள். கார் டோரினை இறக்கிவிட சில்லென்று காற்று வந்து தாக்கவே, உனக்கு ஓகே தானே என்க. நல்லா இருக்கு என்றார். பின் இருவரும் சிறிது நேரம் பொதுவாக வேடிக்கை பார்த்து கொண்டே பேச ஹைவே ஓரம் இருந்த காஃபி ஷாப் ஒன்றில் காரினை நிறுத்தினான். காஃபி சாப்பிட்டு போகலாம். சரி என்றவாறு அவனோடு இறங்கி வர இருவருக்கும் சேர்ந்து காஃபியை ஆர்டர் கொடுத்தான். வண்ண விளக்குகளின் வெளிச்சத்தில் செல்லும் வாகனங்களை வேடிக்கை பார்த்தவாறு அருந்தினர். உனக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதா?
இல்லையே, ஏன் கேட்குறீங்க? என்னன்னு தெரில, நீ அடிக்கடி வித்தியாசமாக நடந்துக்கிற மாதிரி இருக்கு, அதான் கேட்டேன். என்க அப்படியெல்லாம் இல்லை என்றதும் சிறிது நேரம் மௌனமாக அருந்தி முடித்தனர். பின் இருவரும் கிளம்ப இவன் கூறியது உண்மைதான் போல் மனம் அப்படியே லேசான உணர்வு. ஓடி ஓடி களைத்து போன தனக்கு இந்த இரவு அற்புதமாக ஒரு புது வெளிச்சத்தை வாழ்வில் கொண்டு வந்தது போன்று இருந்தது. நீ இப்போ ஏதாவது மிஸ் பண்றியா? ஆமா. என்னது? என் குடும்பத்தை என்கவே சட்டென திரும்பி அவளை கண்டான். உனக்கு ஃபேமிலி? அவனும் யோசிப்பது போல் கூற, நான் வாழ்ந்த வீடு, அங்கு இருந்தவங்க என்றதும் அவள் வாழ்ந்த அனாதை இல்லத்தை நினைத்து கூறுகிறாள் என நினைத்து கொண்டான். நான் உனக்கு ப்ராமிஸ் பண்றேன், நிச்சயம் நீ அவங்க எல்லாரையும் மறுபடியும் பார்ப்ப. ஒருவேளை அது என்னால கூட நடக்கலாம் என்று தங்களுக்கு திருமணம் நடந்தால் அழைப்போலோ என்ற எண்ணத்தில் அவன் கூற, அதுக்கு வாய்ப்பே இல்லை, அந்த வாழ்க்கை எனக்கு முடிஞ்சு போச்சு. அது எப்படி? நம்ம இருக்கிற வரை இருக்கத்தான் செய்யும், முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் நீ திரும்ப அந்த வாழ்க்கையை தேடி போவ. அப்படி நடந்தா நல்லா தான் இருக்கும். எங்க இது இதுதான் உன் மனசுல இருந்தது, இந்தா வெளியே வந்துருச்சுல என்கவே பேசிய மனம் லயக்க வைப்பதை உணர்ந்தாள். மறுபடியும் அப்படியே அந்த சாலையில் திருப்பி வந்த பாதைக்கே செல்ல, எங்கேயாவது சுத்தி பார்க்க போறதை விட இப்படி லாங் டிரைவ் நல்லா தான் இருக்கு என்றாள். இதென்ன சும்மாதான், நான் நாலஞ்சு நாள் டிராவல் பண்ணிக்கிட்டே இருப்பேன், கேட்க யாருமே இருக்க மாட்டாங்க, சுதந்திரமா சுத்துவேன். இந்த வாழ்க்கை நமக்கு திரும்ப கிடைக்குமான்னு தெரியல, இருக்கிற வரை சந்தோஷமா இருக்கணும், எதையும் எதிர்த்து நிக்கணும் என்று இன்னும் சில அறிவுரைகள் வழங்க கேட்டுக்கொண்டாள். அதிகாலை நாலு மணி போல் ஒரு டிஃபன் கடையின் முன் காரினை நிறுத்த அங்கே கூட்டமும் அலைமோதியது. இந்த நேரம் இவ்வளோ கூட்டமா? ஆமா, இது ரொம்ப ஃபேமஸான கடை. காலங்காத்தால மூணு மணிலிருந்து பத்து மணி வரைக்கும் தான் இந்த கடை இருக்கும். டிஃபன் மட்டும்தான் அருமையா இருக்கும். டேஸ்ட் என்ன, உட்கார இடம் இருக்காது, வாங்கி நின்று தான் சாப்பிடணும். உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வர? என்ன இருக்கும்? இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல் என்று அடுக்கிக் கொண்டே போக என்ன வேண்டும் என்று கூறினால் அவனும் அதனை பத்து நிமிடங்களில் வாங்கி கொண்டு வர காரின் அருகே நின்றவாறு இருவரும் அருந்தினர். எப்படி இருக்கு? ம், வீட்டு சாப்பாடு மாதிரியே இருக்கு. உண்மையிலே அவளின் வீட்டில் உண்ட நினைவுதான் வந்தது. வேற ஏதாவது வாங்கவா? ம் என்று இன்னும் கூற வாங்கி கொண்டு வந்து கொடுக்க வயிறு நிறையும் வரை உண்டு முடித்தாள். நீண்ட நாட்களுக்கு பின் வயிறார உண்ட எண்ணம். கடைசியில் பாதாம் பால் ஒன்றை சூடாக வாங்கி கொண்டு வர அதையும் பருகினாள். கிளம்பலாமா? போகலாம் எங்க காரில் ஏறினர். நேரம் செல்ல ஹாஸ்டல் வர சில நிமிடங்களே இருக்கும் நொடி அவனின் கரங்களின் மீது தன் கரத்தினை வைத்தாள். ஓட்டிக் கொண்டிருந்தவனுக்கு அப்படியே விண்ணில் பறக்கும் எண்ணம். அவளின் ஒற்றை கரத்தை தன் கரங்களுக்குள் வைத்துக்கொண்டு இன்னொரு கரத்தால் காரினை செலுத்தினான். அவள் தங்கும் இடம் வந்து சேர இறங்கி நின்றனர் இருவரும். Thanks.
நீங்க சொன்னது மாதிரியே ரிலாக்ஸா ஃபீல் பண்ணேன். அனுபவிச்சிருக்கோம்ல. சட்டை காலரை தூக்கி கொண்டு கூறவே அவனின் நெஞ்சில் வந்து மென்மையாய் சாய்ந்தாள். அவன் கொடுத்த இந்த ஒரு நாள் சந்தோஷமும் ஆறுதலும் தினமும் தனக்கு கிடைத்தால் எப்படி இருக்கும்? அவனோடு தன் வாழ்க்கை, தனக்குள் அவனால் உதிர்க்கும் எண்ணங்கள் அனைத்தும் புதிதாக இருக்க நேசம் கொள்ள ஆரம்பித்தாள். கரம் பற்றியதற்கே விண்ணில் பறந்த உணர்வில் இருந்தவன் கட்டிப்பிடித்ததற்கு சொல்லவா வேண்டும்? யாஹூ என கத்த அவளோ பட்டன பதறி விலகினாள். I love you Anjana கத்த காதினையும் கண்களையும் மூடியவளோ சில வினாடி கடந்து மெல்ல கண்களை திறந்தாள். அவளையே பார்த்தவாறு அவனோ நிற்க வெக்கம் கொண்டவளோ தலைகுனிந்து, இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்கவே முடியாத புது அனுபவம் என கூறி அங்கிருந்து நாணத்தோடு சென்று விட்டாள். அதன் பின் நாட்கள் செல்ல தன் காதலை நந்தனிடம் கூறவில்லை என்றாலும் நிராகரிக்கவும் இல்லை. அவர்கள் இருவரும் காதலிக்கிறார்கள் என்று அலுவலகம் முழுவதும் தெரிந்திருக்க யாருமே கண்டுகொள்ளவும் இல்லை. குமரனும் நிதினும் இந்த வழக்கில் இருந்து எப்படி தப்பிப்பது என்பதை பற்றி பேசினர். இன்னும் சில நாட்களே இருக்க ஒரு முடிவினை எடுத்தனர். நீ சொல்றது போல பண்ணா வாழ்க்கை முழுக்க நான் ஜெயில தான் இருக்கணும் குமரன் கூற, டேய் உன் அப்பன் எம்பி ஆக போறாருல, இன்னும் மூணு மாசத்துல தேர்தல், அதுக்கப்புறம் அவர் உன்னை வெளியில கொண்டு வர போறாரு, அதுக்காக இந்த கொலையை நான் ஏத்துக்கணுமா? இதுக்கு தான் உனக்கு பத்து லட்சம் கொடுத்தனா? என்ன என்ன பண்ண சொல்ற? தெரிஞ்சவனா இருக்கேன்னு பார்த்து அன்னைக்கு உதவி பண்ண, ரேப் பண்ணிட்டு விடுவேன்னு பார்த்தா உன்னை யாரடா கழுத்தை நெரிச்சு கொலை பண்ண சொன்னது? அவ என்னையே கொலை பண்ண வந்தா நான் பார்த்துட்டு இருக்கணுமா? இருந்திருக்கணும், இருந்திருந்தாதான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. பாத்தியா எப்படி ஆதாரத்தை தப்பவே முடியாதபடி கொண்டு வந்து வச்சிருக்கான்னு. இதுல வேற நானும் சிக்கியிருக்கேன். சொன்ன மாதிரி இப்போதைக்கு நீ ஜெயிலுக்கு போறதுதான் நல்லது, வேற வழியே இல்லை என்று தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள நினைத்தே கூறினான் நிதின். இப்போது மட்டும் நிதின் உண்மையை கண்டுபிடிக்கவில்லை என்றால் அவனும் சேர்ந்துதான் இதற்கு காரணம் என்று தீர்ப்பு வர வாய்ப்பிருக்கிறது என்பதால் தன்னை முதலில் இதிலிருந்து காத்துக்கொள்ள நினைத்தான். சரி, நான் என் அப்பா கிட்ட பேசுறேன், நீ சொல்ற மாதிரியே பண்ணலாம் என்கவே மறுநாளே தன் வேலையில் நேர்த்தியாக இருப்பது போல் காட்டிக்கொண்டான் நிதின். ஆனந்தியின் உடல் கூராய்வு செய்த மருத்துவமனைக்கு சென்று விசாரிக்க ஆரம்பித்தான். அந்த பொண்ணை பிரேத பரிசோதனை பண்ணது யாரு? அந்த ரிப்போர்ட் ஒன்று உங்ககிட்ட இருக்குல்ல, நான் பார்க்கணும் என்க அதனை எடுத்து கொடுத்தனர். அந்த மருத்துவரும் முன்னே வந்து நின்றார். நிதின் கூறிதான் குமரன் வந்து மருத்துவரிடம் பணத்தை கொடுத்து ரிப்போர்ட்டை மாற்ற கூறினான். அதை மருத்துவர் அறியாது போனது இப்போது நிதினுக்கு நல்லதாக அமைந்தது. நன்றி.